நீங்கள் பார்க்கலாம், சொத்து பங்கீட்டில் முதலாவதாக அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது பிள்ளைகளுடைய விடயம். யூசிக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய விடயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சட்டங்களை வரையறுத்திருக்கிறான். என்ன சட்டங்களை அல்லாஹ் வரையறுத்திருக்கிறான் என்பது சம்பந்தமாக திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்தால் எங்களுடைய குழந்தைகளுடைய விடயத்தில் மூன்று நிலைகளை குர்ஆன் பேசுகிறது. என்ன மூன்று நிலை? எங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று, எங்களுக்கு தனியே ஆம்பளை பிள்ளைகள் மட்டும் இருக்கலாம், அல்லது பொம்பளை பிள்ளைகள் மட்டும் இருக்கலாம். இரண்டாவது. மூன்றாவது, ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கலந்து இருக்கலாம். இந்த மூன்று நிலைதான் ஒரு மனிதனுக்கு இருக்க முடியும். ஒன்று ஆண் அல்லது பெண், அல்லது ஆணும் பெண்ணும் கலந்து. இப்படி இருந்தால் நீங்கள் விட்டு செல்கிற சொத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு எப்படி பிரிக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. உங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால், வேறு வாரிசே உங்களுக்கு இல்லை, உங்களோட மனைவி மூலமாக உங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய சொத்தில் சரியாக அரைவாசி பகுதியை உங்களுடைய பெண் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்துவிட்டு மீதம் உள்ள அரைவாசியை அல்லாஹ் இன்னும் சில சாராரை சொல்லி அவர்களுக்கு பிரிக்க வேண்டும் என்று சொல்கிறான். எனவே எங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குமாக இருந்தால் மொத்த சொத்தில் அரைவாசி அந்த பொம்பளை பிள்ளை போகும். 10 கோடி ரூபாய் சொத்து எங்களுக்கு இருக்கிறது, மௌத்துக்கு பின்னாடி கடனையும் நிறைவேற்றி விட்டாச்சு, எங்களுடைய வசியத்தையும் நிறைவேற்றி விட்டாச்சு. 10 கோடி ரூபாய் மிஞ்சுதென்றால் எங்களோட பொம்பளை புள்ள தனி ஒரு பொம்பளை பிள்ளைக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். இது அல்லாஹ் சொல்லுகிற சட்டம். وَإِنْ كَانَتْ وَاحِدَةً فَلَهَا النِّصْفُ. அவள் ஒரு பெண்ணாக இருந்தால் அவளுக்கு அரைவாசியை கொடுங்கள். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 2 பொம்பளை பிள்ளை உங்களுக்கு இருக்கிறது, அல்லது 2க்கு மேற்பட்ட பொம்பளை பிள்ளைகள், 10ம் இருக்கலாம் 20ம் இருக்கலாம். உங்களுக்கு 2 பெண் குழந்தைகளோ, ஆம்பளை பிள்ளை இல்ல, 2 பெண் குழந்தைகளோ அல்லது 2 பெண் குழந்தைகளுக்கு மேற்பட்டவர்களோ இருப்பார்களாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், فَإِنْ كُنَّ نِسَاءً فَوْقَ اثْنَتَيْنِ فَلَهُنَّ ثُلُثَا مَا تَرَكَ. அவர்களுக்கு 3இல் 2 பங்கு கொடுக்கப்பட வேண்டும். நீங்க 3 கோடி ரூபாய் சொத்தை விட்டு விட்டு சென்றால் உங்களுடைய 2 பெண் குழந்தைகளுக்கும் எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும்? 3இல் 2, 2 கோடி ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். 10 பொம்பளை பிள்ளைகள் இருந்தாலும் 2 கோடி ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். அதை அவர்கள் 10 பேரும் சமனாக பிரிக்கணும். 2 கோடியையும் 10 பேரும் சமனாக பிரித்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இது 2 பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு 3இல் 2. அதே மாதிரி அல்லாஹுடைய திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு ஆம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கிறார்கள், பெண் குழந்தை பெண் வாரிசு இல்லை, ஆண் குழந்தைகள் மட்டும் உங்களுக்கு வாரிசாக இருப்பார்களாக இருந்தால் ஏனைய வாரிசுகளுக்கு போகிற எல்லா சொத்துகளையும் கழித்து மீதமுள்ள அவ்வளவும் ஆம்பளை பிள்ளைகளுக்கு. அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பல ஆம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதனை அவர்கள் சமனாக பிரித்துக் கொள்வார். தாய்க்கு போக வேண்டியது, மனைவிக்கு போக வேண்டியது, தந்தைக்கு போக வேண்டியது, சகோதரனுக்கு போக வேண்டியது, எல்லாத்தையும் கழித்து விட்டு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இறுதியில் மீதமாகுவது அனைத்தும் மகனுக்கு சொந்தம்.
ஒரு மகனாக இருந்தால் முழுவதுமாக எடுத்துக்கொள்வார். 2-3 ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கிடையில் அதனை சமமாக பங்கு வைத்துக் கொள்வார்கள். அதே நேரம் எங்களுக்கு ஆண் குழந்தை வாரிசாக இருக்குமாக இருந்தால் ஏனையவர்களுக்கு போற சொத்து குறைவாத்தான் போகும். ஆம்பளை பிள்ளைக்குத்தான் கூடுதலான சொத்து வரும் என்பதை அல்லாஹுடைய குர்ஆனும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவும் சொல்கிறது. எனவே எல்லோருக்கும் பிரித்து முடித்து வருகிற மீதம் உள்ள அவ்வளவும் அந்த ஆண் குழந்தைக்கு சொந்தம் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் சேர்த்திருந்தால், ஆம்பளை பிள்ளையும் இருக்கிறது பெண் குழந்தையும் இருக்கிறது என்றால் அல்லாஹ் சொல்கிறான், லிஸ்ஸகரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன், இரண்டு பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கிற சொத்தை போல் ஒரு ஆண் குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு ஆம்பளை புள்ள ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு சமன். நீங்க விட்டு செல்கிற 3 கோடி ரூபாய் சொத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கிறது, ஆணும் பெண்ணும் கலந்திருக்கிறது, ஒரு ஆண் ஒரு பெண் என்றால் அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது, பெண்ணுக்கு நீங்கள் கொடுக்கிற பங்கை போல் 2 மடங்கு ஆணுக்கு கொடுங்கள். அப்ப 3 கோடி ரூபாய் சொத்தில் பொம்பளை பிள்ளைக்கு 1 கோடி கொடுத்தால் ஆம்பளை பிள்ளைக்கு 2 கோடி கொடுக்கணும். 2 மடங்கு. பெண்ணை விட ஆணுக்கு 2 மடங்கு இஸ்லாம் உட்படுத்துகிறது. அது பல காரணங்களுக்காக அல்லாஹ் சொல்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களிடத்தில் 4 ஆம்பளை பிள்ளைகளும் ஒரு பொம்பளை பிள்ளையும் இருந்தால் மொத்தம் எத்தனை தலை? ஒரு ஆம்பளை பிள்ளை 2 பெண்ணுக்கு சமன் என்றால் மொத்தம் 9 பேர். 4 ஆம்பளை பிள்ளையும் 2 2ஆக பார்த்தால் 8 தலை. ஒரு பொம்பளை பிள்ளை 9ஆக எங்களுடைய சொத்தை பிரித்து நாங்கள் ஆம்பளைகளுக்கு 2 வீதமும் பெண்ணுக்கு 1 வீதமும் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இது அல்லாஹுடைய சட்டம். ஆணும் பெண்ணும் கலந்திருந்தால் உங்களுடைய சொத்தை நீங்கள் இவ்வாறு பிரிக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது நான் சொன்ன சட்டம் அல்ல, நம்மை படைத்த ரப்பு வகுத்த மிக முக்கியமான துல்லியமான கணக்கு அடிப்படையை கொண்ட ஒரு சட்டம். எனவே இந்த சட்டத்தை இந்த உலகில் நீங்கள் நடைமுறைப்படுத்த தவறினால், இந்த சட்டத்தின் பிரகாரம் நீங்கள் விட்டுச் செல்கிற சொத்து இந்த உலகத்தில் பிரிக்கப்படாவிட்டால், அதனை கையாளுகிறவர்கள் அந்த சட்டத்தில் மோசடி செய்தால், அல்லாஹ் சொல்லுகிற இந்த பங்கு ஒவ்வொருத்தருக்கும் போகாவிட்டால், அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது, யுத்ஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அவரை நிரந்தரமாக நரகத்தில் நுழைவிப்போம். எனவே அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய சொத்துக்களை அதன் உரிய முறையில் பிரித்து உரியவர்களுக்கு அதன் பங்குகள் போய் சேருகிற அளவுக்கு எங்களுடைய குடும்பத்தாருக்கு வசியத்து செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக.